பஸ்ஸில் சீட்டே இல்லை காய்ஸ். காய்ஸ் அந்த பஸ்ஸு மணலி ஊர் உள்ளே போகலையாம், இந்த பஸ்ஸில் போக போகிறோம். மக்களே, ஒரு ஒரு பில்லர்லேயும் நல்ல நல்லதாக படம் வரைஞ்சிருக்காங்க. வண்டி எங்கே இருக்குதுன்னு தெரியல. ரெண்டு மணிக்கு ஏறி ஏழு மணிக்கு வந்திருக்கிறேன். வண்டிக்காரன் ஓட்டான வண்டி தான். வடக்கன்ஸ் வடக்கன்ஸ் பாருங்க. Welcome back to the channel guys. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டையில் இருக்கேன். ராணிப்பேட்டையில் வந்து நைட்டு தூங்கிட்டு சரி இப்போ காலையில் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தினேன். இப்போ வந்து ஒரு கம்பெனிலேருந்து ஒரு சின்ன வேலை வச்சுட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ Chennai க்கு போக போகிறேன். Chennai க்கு போக போகிறேன்னா வண்டி எடுத்துக்கிட்டு போகல, அதாவது பஸ்ஸில் போக போகிறேன் Chennai க்கு. ஏன்னா இப்போ ராணிப்பேட்டையில் வந்து வண்டி பார்க்கிங்கில் வந்து விட்டுருக்கேன். இந்த பெயிண்ட் அடித்து சின்ன சின்னதாக வந்து அந்த மழை பெஞ்சு எல்லாம் வீணாயிடுச்சு பார்த்தீங்களா. அதுக்காக வந்து ஒரு இடத்துல காமிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி நிறுத்தினேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ அர்ஜென்ட்டாக ஆள் Chennai க்கு தேவையா, அதனால் என்னை Chennai க்கு வர சொல்கிறாங்க. இந்த வண்டி வந்து இங்கே இருக்கிற ஒரு அண்ணன் லோக்கல் டிரைவர் தான், ஆனால் கம்பலில் தான் இருக்கார். அவர் வந்து நாளைக்கு காமிச்சிட்டு அதை நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா நைட்டு அங்கே ஒரு Chennai யில் வந்து ஷிப்மெண்ட்டுக்கு மூவ் பண்ணணுமா ஒரு வண்டி, அதனால் ஆள் இல்லை. சரி நீ வந்துரு கிளம்பி, அவர் வந்து கொண்டு போய் அந்த ஷெட்டில் காமிச்சு அதுக்கான வேலை பார்த்து இல்லை என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வண்டியை வந்து பொறுமையாக தருவார். ஏன்னா என் வண்டி அர்ஜென்ட் கிடையாது, இன்னும் டைமிங் இருக்குது, அதனால் கொஞ்சம் மெதுவாக வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ அதுக்காக வந்து இப்போ நான் வந்து பஸ் ஏறி Chennai க்கு போக போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் கழிச்சு பஸ்ஸில் போக போகிறேன். மறுபடியும் டியூட்டிக்கு வரும்போது பஸ்ஸில் வந்தேன், இப்போ மறுபடியும் Chennai போகிறதுக்காக பஸ்ஸுக்கு போக போகிறேன். Because வண்டியை வந்து இங்கே விட்டாச்சு, வந்து லாக் பண்ணிட்டேன். வண்டியோட மெயின் மட்டும் ஆஃப் பண்ணுறோம். மெயின் ஆஃப் பண்ணியாச்சு. அந்த டிரைவர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார், அதனால் அவர்கிட்ட இதுமாரி சொல்லி கொடுத்துட்டு போயிடலாம். இப்போ எடுத்துகிட்டு போக மாட்டார், சாயந்தரம் தான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதனால் வந்து சொல்லிட்டு மட்டும் போயிடலாம். இங்கே சரி ஓகே, இங்கேருந்து வாலாஜா டோல்கேட் வரைக்கும் எப்படியாவது போயிட்டு டோல்கேட்லேருந்து பஸ்ஸில் போக வேண்டியது தான். ஸோ ஓகே கேஷ், வந்துட்டார் அந்த அண்ணன். அது பாருங்கள், சேரில் உட்காந்து ஃபோனை பேசிட்டு இருக்காரு பாருங்கள், அவர் தான். ஆயிஷ் இந்த அண்ணன் தான் இங்கே லோக்கல் வீடு, ஆனால் கம்பளில் தான் இருப்பார். நீங்களும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ம்
இவர் வந்து நாளைக்கு வண்டி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வர மாதிரி சொல்லியிருக்காரு. நான் பக்காவாக ரெடி பண்ணிட்டு வந்துடு.
ம் சரிப்பா.
அதெல்லாம் ஒரு டீயை போட்டுட்டு அப்படியே பஸ் ஏறி போக வேண்டியதுதான்.
எங்கே நான் எடிட் பண்ணுவேன்.
பஸ்ஸில் சீட்டே இல்லை காய்ஸ், நின்றுட்டு தான் போகணும் போல இருக்குது. படிக்கட்டில் Travel.
ஆஹா ஐஸ் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வந்துட்டேன். ஃபஸ்ட் டீ கல்ல ஒரு டீயை போட்டு போவோம். டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணி ஆகுது. பஸ்ஸில் வந்து வந்து கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் ஆகிக்குது நூற்றி இருபது கிலோமீட்டர் வரத்துக்கு. அங்கே பாருங்க மெட்ரோ ட்ரெயின்லாம் இருக்குது. இது வரைக்கும் மெட்ரோ ட்ரெயினில் போனதே இல்லை. ஆ டீனா. ஏய் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோக்கல் பஸ்ஸில் தான் போகணும். லோக்கல் பஸ்ஸு அந்த ஊர் பேர் கூட தெரியாது. மெட்ரோ ட்ரெயின் போகுதான்னு தெரியல, பார்க்கலாம். பஸ்ஸு எந்த பஸ்ஸுன்னே தெரியல, கேட்டுட்ருக்கோம். போ போய் பார்க்கலாம். ஒன் டுவெண்ட்டி ஒனில் போகலான்னு இருக்கிறேன். ஆயிஷ் அந்த பஸ்ஸு மணலி ஊர் உள்ளே போகலையாம், இந்த பஸ்ஸில் போக போகிறோம். அப்பா எல்லாத்துலேயும் சீட்டு கிடைக்க தான் பெருசாகுது. கவர்மெண்ட் பஸ்ஸு பூரா விளம்பர படம் மாதிரி ஆகிப்போச்சு, எல்லாத்துலேயும் ஆடு. இதுனா ஜிஆர்டி, இதுன்னா ஏதோ டூரிசமா, எக்ஸ்ப்ளோரர் your என்னவோ வச்சு ஓட்டுறாங்க. பாருங்க அந்தாண்ட நெய் பஸ்ஸு, ஜிஆர்பி நெய். மக்களே ஒரு ஒரு பில்லர்லேயும் நல்ல நல்லதாக படம் வரைஞ்சிருக்காங்க. மீன் விற்கிற மாதிரி இருக்குது. அந்தாண்ட பழையங்காலத்து Chennai யோட படம் மாதிரி. காசு முப்பத்தோரு ரூபா மணலிக்கு போகிறதுக்கு டிக்கெட்டு. எங்கடா போகிறீங்க எல்லாம்? லீவு டைம் அதுமா, வீட்டில் இல்லாத வண்டி எடுத்துக்கிட்டு ரோட்டில் சுற்றிட்டு இருக்கு. மணலி பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கியாச்சு. இங்கேருந்து இன்னொரு பஸ்ஸு மாறணுமா நண்பர்களே? இன்னொரு பஸ்ஸு மாறி ஏறி இருக்கோம் கான்காடு போகிறதுக்கு. இதுக்கு பாருங்க ஏழு ரூபா டிக்கெட்டு. ஸ்டாப்பிங் வந்தாச்சு.
காய்ஸ் ஒரு வழியாக வந்தாச்சு கான்காடுக்கு. வண்டி எங்கே இருக்குதுன்னு தெரியல. ரெண்டு மணிக்கு ஏறி ஏழு மணிக்கு வந்திருக்கிறேன். ஐஸ் வண்டிக்கு வந்துட்டேன். இந்த வண்டி தான் எடுக்கணுமா? டாரஸு பத்து வீல். இது யார் ஓட்டுனதுன்னு தெரில. அநேகமாக வடக்கு நண்பர் தான் ஓட்டியிருப்பாருன்னு நினைக்கிறேன். எந்த நிலைமையில இருக்குதுன்னு தெரில. லைட்டு லைட்டு ஓகே. பாருங்க, குப்பை கடை மாரி கிடக்குது பாருங்க. சரி வண்டியாகுது. இங்கே பாருங்க, என்னது இது? சுண்ணாம்பு. இந்திக்காரன் ஓட்டான வண்டி தான். வடக்கன்ஸ் வடக்கன்ஸ் பாருங்க, என்னென்னத்தெல்லாம் போட்டு வச்சுறானு பாரு. சை வண்டி வரையில எப்படியாவது ஷிப்மெண்ட் ஹார்பரில் போய் இறக்கி கிடாச்சு, வண்டி விட்டு கிடாச்சு, நம்ம வண்டி போயிடணும். அப்பா முடியல நண்பர்களே. எவ்வளோ நேரம் பஸ்ஸு Travel பண்ணி வந்து ஒரு வழியாக வண்டிக்கு வந்துட்டேன். இந்த வண்டிக்கு பில்லு எப்போ முடியும்னா எதுன்னு தெரியல. முடிச்சிட்டோடனே ஷிப்மெண்ட்டு கிளம்பலாம். ஹார்பருக்கு போகும்போது கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். பாய்.